எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இடதுபுறத்துல உள்ள நான்கு எண்களையும் கூட்டி, அதே போல வலதுபுறத்துல உள்ள நான்கு எண்களையும் கூட்டி கிடைக்கக்கூடிய இரண்டு எண்களையும் கழிச்சா விடுபட்ட எண் கிடைக்குமான்னு பார்க்கலாமா? இடது பக்கம் உள்ள எண்களான முப்பத்தி ஆறுல இருந்து தொடங்கிக்கலாம். இப்போ முப்பத்தி ஆறு, அதோட இருபத்தி ஆறு, அதோட எட்டு, அதோட பதிமூணு, இந்த எண்களை எல்லாம் கூட்டுங்க, எண்பத்தி மூணு. இதே போல வலது பக்கம் உள்ள எண்களை எல்லாம் கூட்டிருங்க. ஒன்பது, பதினொன்னு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு. இந்த எண்களை எல்லாம் கூட்டுனா ஐம்பத்தி ஏழு. இப்ப இந்த இரண்டு எண்களை பயன்படுத்தி தான் நாம விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கணும். இப்ப எண்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி ஏழை கழிச்சுட்டா இருபத்தி ஆறு கிடைக்குது. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு.